கருப்பட்டி காஃபி, சுக்கு காஃபி, இஞ்சி டீ, கருஞ்சீரக கஷாயம் குடித்த காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு. இது கிரின் டீ காலம். குண்டு உடம்பை குறைக்க, சரும சுருக்கமின்றி இளமையுடன் இருக்க என ஏராள விளம்பரங்களுடன் வரும் கிரின் டீ தான் இன்று பலராலும் விரும்பப்படுது. பல தரப்பினரும் கொண்டாடும் கிரின் டீ உண்மையிலேயே உடலுக்கு நன்மை செய்யுதா? அதை எவ்வாறு குடிக்கணும்? கிரின் டீ ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுது. உடலில் உள்ள செல்கள் பாதிப்படையாமல் தடுக்கவும் கிரின் டீ உதவுது. கொழுப்புகளை கரைத்து பருமன் ஏற்படாமல் பாதுகாக்கும் தன்மையும் கிரீன் டீக்கு உண்டு. இதனால தான் எடை அதிகமாக உள்ளவங்களுக்கு கிரின் டீ குடிக்க சொல்லி அறிவுறுத்தப்படுது. பொதுவாக 12 வயதுக்கு மேலே உள்ளவங்க கிரின் டீ குடிக்கலாம். கிரீன் டீக்கு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் தன்மையும் உண்டு. சர்க்கரை நோய் பிரச்சனை உள்ளவர்களும் சர்க்கரை நோய் வருவதற்கு முந்தைய நிலையில் உள்ளவர்களும் கிரின் டீ அருந்தி பயன்பெறலாம். வயதாகும் போது தோலில் ஏற்படும் சுருக்கங்கள் வராமல் தடுக்கும் வேலையையும் கிரின் டீ செய்யுது. அதனால தான் அழகு சாதன பொருட்கள் பலவற்றிலும் மூலப்பொருளாக கிரின் டீ சேர்க்கப்படுது. கிரின் டீ பைகளை சுடுநீரில் மூழ்க செய்து அதில் கிடைக்கும் இயற்கையான டீயை குடிக்கிறதே நல்லது. அதிகபட்சம் 3 வினாடிகளுக்கு மேல் டீ பைகளை நீரில் மூழ்க செய்யக்கூடாது. சிலர் கிரீன் டீயில சர்க்கரையோ தேனோ கலந்து குடிப்பாங்க. இதனால கிரின் டீ உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் தன்மையை இழந்துரும். எதுவும் கலக்காம லேசான தோற்பு தன்மையுடன் கூடிய கிரின் டீ குடிக்கிறதே நல்லது. இருப்பினும் சிறிய துண்டு எலுமிச்சை சாறு பிழிந்து குடிக்கலாம். இது நச்சுக்களை வெளியேற்றும் தன்மையை அதிகப்படுத்தும். அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 கப்பு மட்டுமே குடிக்கணும். ஒரு கப்புங்கிறது 150 முதல் 200 மில்லி வரை மட்டுமே. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தானே. கிரீன் டீயிலும் காஃபைன் என்னும் வேதிப்பொருள் இருக்கு. அதிகமாக காஃபைன் உடலில் சேர்ந்தா உணர்வூக்கியா செயல்பட்டு தூக்கம் வர்றதை அது தடுக்கும். மன அழுத்தம், குழப்பம், பதற்றம் உட்பட மனநலம் சார்ந்த பல பிரச்சனைகள் உருவாகும். கர்ப்ப காலத்திலும் பால் கொடுக்கும் காலகட்டத்திலும் கிரீன் டீயை தவிர்க்கிறது நல்லது. இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம் போன்ற சத்துக்கள் கர்ப்ப காலத்தில் குறைவாக இருக்கும். அப்போது கிரீன் டீ அருந்தினா இதில் உள்ள டேனின் என்கிற வேதிப்பொருள் இந்த சத்துக்கள் உடலில் உறிஞ்சப்படுவதை தடுத்துடும். இதனால சத்து குறைபாடு ஏற்பட்டு கர்ப்பம் கலைவதோ குறை பிரசவமோ கூட ஏற்படலாம். உணவு சாப்பாட்டுக்கு 1 மணி நேரத்துக்கு முன் அல்லது உணவு சாப்பிட்ட 1 மணி நேரம் கழித்தே கிரீன் டீயை அருந்தணும். சாப்பிட்ட உடனே அருந்தினா உணவில் உள்ள சத்துக்கள் உறிஞ்சப்படுவதை வெகுவாக குறைச்சிடும். கிரீன் டீ பற்களில் சொத்தை விழாம தடுக்கும். ஆனால் அதிகமாக கிரீன் டீ குடிச்சா பற்களில் கரையை ஏற்படுத்தும். கிரீன் டீ பல்வேறு சுவைகளில் கிடைக்குது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி போன்ற இயற்கையான பழசாறு சுவைகளில் கிடைக்கும் கிரீன் டீயை அருந்துறதால வைட்டமின் சத்துக்கள் சற்று கூடுதலாகவே கிடைக்கும். கலப்படமில்லாத தரமான கிரீன் டீயில் இந்த அத்தனை நல்ல அம்சங்களும் இருக்கும். காலையில் காபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக சர்க்கரை சேர்க்காத கிரீன் டீ குடிச்சு அந்த நாளை ஆரோக்கியமான நாளாக நீங்களும் மாற்றலாமே. இது போல பயனுள்ள மருத்துவ தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.